வீட்டில் இருக்கும் குழந்தைகள் விபத்தில் சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அவர்கள் மீது பெற்றோர் செலுத்த வேண்டிய கவனம் என்ன, எந்த இடத்தில் கண்காணிப்பு தவறுகிறது என்பது குறித்து எமது செய்தியாளர் கனகராஜ் எழுப்பிய கேள்விகளுக்கு சத்தியமங்கலம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
குழந்தைங்கள வளர்த்தணும், படிக்க வச்சோம், வேலைக்கு சேர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு வயசு பதினெட்டு வயசும் இல்லை, அவங்களுக்கு எப்போ விவரம் தெரிகிற வரைக்கும் அவங்களோட பங்களிப்பில் நம்ம மெயினாக இருக்கணும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். பக்கத்தில் ஏதாச்சும் ஆறு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா குழந்தைங்கள விட நம்மளுக்கு எந்த பார்க்கறது வேலை கிடையாது. அவங்க என்ன பண்ணுற அவங்களுக்கு தெரியாது, நாம தான் பார்த்துக்கணும்.
நம்மளுடைய வளர்ப்பு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்குது. அதுக்காக கொஞ்சம் இந்த தொலைபேசி, அதாவது செல்ஃபோன் கொடுக்க வேண்டாம். பைக்கு பதினெட்டு வயசு ஆக வரைக்கும் ஓட்டி பழகாத இருந்தால் நல்லது, ரொம்ப நல்லது.
குழந்தை வளர்ப்பில் முதல் பெற்றோர் கவனம் ரொம்ப மிக மிக அவசியம். அப்புறம் வெளியே கூட்டி போகும்போது எப்பவுமே அந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு குழந்தைய பிடிச்சி போது அது மிகப்பெரிய பாதுகாப்பு பண்ணணும். நீங்கள் நிறைய டிவியில் பார்த்துருப்பீங்க, ரைட் சைடு பிடிச்சி போவாங்க குழந்தைகளை, பின்னாடி வந்து ஒரு தடுத்துருவான். நம்ம எப்பவுமே லெஃப்ட் சைடு தான் குழந்தைய கூப்பிட்டு போகணும், வர்ற வழியில் ஆப்போசிட்டில் மாற்றி போகணும்.
பைக் வந்து குழந்தைகளோட மெச்சூர்டு இல்லாமையே பைக்கை கொடுத்துட்றாங்க. நம்ம குழந்தை ஏதோ சின்ன சின்ன வேலைக்கு கொடுக்குறாங்க. அதாவது எப்படின்னா மளிகை கடைக்கு போ, இது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வான்னு. அது வந்து பெரிய ஒரு அவங்க தப்பிச்சு குழந்தைங்கன்னு எதுக்கால வர்றவங்க சுதாரித்து அவங்க விழுந்து விபத்துக்குள்ளாகிறாங்க. அதை வந்து பெற்றோர் கவனம் செலுத்தி வருங்காலத்தில் அதை தடுத்தா விபத்துகளை குறைக்கலாம்.
பெற்றோரிடத்தில் குழந்தைகள் மீதான கவனம் குறைகிறதா என்கிற கேள்வி குறித்து சத்தியமங்கலம் பகுதி மக்கள் கூறிய கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.